சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு விவசாயிகள் கொண்டு வந்த நெல் சமீபத்தில் பெய்த மழையில் நனைந்து முளைக்க துவங்கிவிட்டது. இதனால் விவசாயிகள் பெரிய அளவில் நஷ்டமடையும் அபாயம் ஏற்பட்டுள்ள நிலையில் தஞ்சாவூர் அருகே ஆலக்குடி பகுதியில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தை பாஜக மாநில தலைவர் nainar nagendran பார்வையிட்டார். அவரிடம் முளைத்த நெல்மணிகளை காட்டி விவசாயிகள் தங்கள் கஷ்டங்களை வேதனையுடன் கூறினர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என அரசை வலியுறுத்திய நாகேந்திரன் 10 கோடி ரூபாய் செலவில் வாங்குவதாக அறிவித்த வானிலை கருவிகள் என்னாச்சு எனவும் கேட்டார்.
இந்த ஆண்டு 6,30,000 ஏக்கர் சுமார் பயிரிடப்பட்டிருக்கு. இதற்கு முன்பு 4 லட்சம் வரைக்கும் பயிர் செஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்பு புரட்சி தலைவி அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த கூடிய காலங்களில் 5 லட்சம் ஏக்கர் வரைக்கும், 5-5.5 லட்சம் ஏக்கர் வரைக்கும் பயிர் செஞ்சு அங்கே முறையான கொள்முதல் செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடு எல்லாமே சீராக நடந்திருக்கு. இந்த வருஷமுடைய வருத்தம் என்னன்னா, 6,30,000 ஏக்கர் பயிர் சாகுபடி செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாசமே முதலமைச்சருடைய கவனத்திற்கு போயிருக்கு. முதலமைச்சர் ஏற்கனவே அது குறித்து எல்லாமே வந்திருக்கு அப்படிங்கிறத நாங்கள் தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் தனியார் தனியார் கொள்முதல் நிலையங்கள் தான் வச்சிருக்காங்க, வாடகை. அந்த வாடகையை கூட வந்து விவசாயிகள்கிட்ட வாங்குறாங்க. அதுலேயே வந்து சாகுபடி செஞ்சு அந்த நெல்லை ஏற்றணும்னா ஒரு மூட்டைக்கு 42 ரூபா அவங்க வாங்குறாங்க. ஒரு சிப்பத்துக்கு 42 கிலோ, ஒரு கிலோ நெல்லுக்கு 1 கிலோ வாங்குறாங்க. ஒரு ரூபா, ஒரு கிலோ நெல்லுக்கு 1 ரூபா வாங்குறாங்க. ஆக அக்டோபர் மாதமே, அதாவது செப்டம்பர் மாதமே கொள்முதல் பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து மழை வந்து இப்போதான் வந்திருக்கு. மழை வந்து இப்போ ஒரு வார காலத்தில் மழை வந்திருக்கு. இந்த ஒரு வார காலத்தில் மழை வந்திருக்கு. இந்த மழைக்கு முன்னாடி செப்டம்பர் மாதமே இந்த நிலையங்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கணும். ஏன் கொள்முதல் பண்ணலன்னா, இங்கே வந்து அவங்களுடைய கொள்முதல் நிலையங்கள் எதுவுமே இல்லை, எல்லாம் தனியார் நிலையங்கள் இருக்காங்க. வாடகைக்கு அவங்க தான் வாடகை விவசாயிகள் தான் கொடுக்குறாங்க. ஆனால் மத்திய அரசு ஏற்கனவே நிறைய கொள்முதல் நிலையங்களை மத்திய அரசே முன் வந்து அவங்களை கட்டி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதனால இவங்க வந்து என்ன பண்ணா எல்லா கொள்முதல் நிலையத்தையும் இவங்க வேணா பூட்டிட்டாங்க. ஆனால் முறையான வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லை, நெல் கொள்முதல் பண்ண இல்லை, இவங்கள்ட்ட சாக்கு இல்லை. கேட்டால் செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் உணவுத்துறை அமைச்சர் வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி மத்திய அரசு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஊட்டச்சத்து பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து, அதாவது B12 வர்றதுக்காகத்தான் அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி மத்திய அரசு பாரத நரேந்திர மோடி அவர்கள் அதை இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அது ஒரு காரணமாக உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் தஞ்சாவூர் பக்கத்தில் பின்னையூர் கிராமத்தில் துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
ஆனால் என்ன, அந்த ஒரு பெண்மணி கேட்கும்போது அது பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னும் தஞ்சாவூர் பக்கத்தில் பெண்ணையூர் கிராமத்தில் நெல் அப்படியே காஞ்சி போய் இருக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாரும் இப்போ கூட போய் பார்க்கலாம். ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசினுடைய கவனக்குறைவு, அவங்களுடைய ஆட்சி திறமையின்மையின் காரணமாகத்தான் இன்றைக்கி இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசமான நிலைமை காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் மாதமே அவங்களுக்கு தகவல் தெரியும், தெரிந்திருந்தும் அவங்களை வந்து கொள்முதல் பண்ணாதனால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் நமக்கு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திடீர் பருவமழை, அதிகமான பருவமழை அப்படின்னு விவசாயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு காலையில் ஒரு பேட்டியில் பார்த்தேன், அதிகமான மழை பெஞ்சிருக்கு அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி நிதித்துறை அமைச்சராக இருந்த நமது பிடி தியாகராஜன் வந்து சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்கார். அதாவது பருவநிலை கால சூழ்நிலை அறிவதற்கு 10 கோடி ரூபாய் செலவில் நாங்கள் வந்து ஒரு நவீன கருவிகளெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னாரு. அப்போ 10 கோடி ரூபாய்க்கு நவீன கருவிகளை வாங்கியிருந்தால், அது செயல்பாட்டில் இருந்தால் இந்த பருவமழை வந்திருக்கும், முன்னறிவிப்பு இருந்திருக்கும், கொள்முதல் பண்ணியிருக்க முடியும். இதுலேயே அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். அதுக்கு வேற எந்த காரணம் சொன்னாலும் அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். டெல்டாக்காரன், நான் முதலமைச்சர் டெல்டாக்காரன் என்று சொல்வதெல்லாம் ஒரு வெத்து வேட்டாக தான் நாங்கள் கருதுகிறோம். துணை முதலமைச்சர் வந்து ஏதோ வந்து பார்த்துவிட்டு உடனடியாக விமானத்தில் ஏறி போய்விட்டதாக விவசாயிகள் சொன்னார்கள். அதை நீங்கள்லாம் பார்த்தீங்க. ஆகிய முழுக்க முழுக்க தமிழக அரசு இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். இந்த விவசாயிகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும். எல்லாமே தண்ணீரில் முளைத்திருக்கிற பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு தூரம் என்று ஏற்கனவே முன்னால் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு சுமார் எவ்வளவு சொல்ல, ஒரு சுமார் அவர்கள் எவ்வளவு செலவாகுமோ அந்த தொகையை உடனடியாக அவர்கள் வழங்க வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
50.